சிவகங்கையில் பவாரியா கும்பலா? முக்கிய வழக்கில் திடீர் திருப்பம். ஸ்டேஷனுக்கு வந்த சீக்ரெட் தகவல். படையெடுத்த போலீஸ் டீம். முடிவுக்கு வந்தது முக்கிய கேஸ். Sivagangai மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ளது கள்ளுவழி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜேக்கப் பாரி. 40 வயதான பாரி கடந்த பல ஆண்டுகளாக வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இவரின் மனைவி அரசே. இவருக்கு 38 வயது ஆகிறது. இந்த தம்பதியருக்கு ஜெர்லின் என்ற 14 வயது மகளும் ஜோபின் என்ற 10 வயது மகனும் உள்ளனர். வெளிநாட்டு வேலையில் பிஸியாக இருந்து வரும் ஜேக்கப் பாரி 6 மாதம் அல்லது ஒரு வருடத்திற்கு பிறகு ஊருக்கு வந்து சில மாதங்கள் தங்கிவிட்டு மறுபடியும் வெளிநாட்டுக்கு சென்று விடுவார். இவரின் தந்தை சின்னப்பன். இவருக்கு 67 வயதாகிறது. இவரின் மனைவி உபகார மேரி. இவருக்கு 65 வயதாகிறது. இந்த நிலையில் ஜேக்கப் பாரியின் குடும்பத்தில் உள்ள 5 பேரும் கடந்த மாதம் 25ஆம் தேதி வழக்கம் போல் தங்களது வீட்டில் தூங்கியுள்ளனர். அப்போது திடீரென அதிகாலை 3 மணியளவில் யாரோ வீட்டை தட்டியதாக சொல்லப்படுகிறது. அதிகாலை நேரத்தில் யாராக இருக்கும் என நினைத்த ஜேக்கப்பின் தந்தை எழுந்து சென்று கதவை திறந்திருக்கிறார். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென வீட்டுக்குள் புகுந்த மர்ம கும்பல் கண்மூடித்தனமாக முதியவரை வெட்டியுள்ளது. உடனே முதியவர் சின்னப்பன் கூச்சலிட்டுள்ளார். அதனை கேட்டு அவரின் மனைவி மற்றும் மருமகள், பேரன் பேத்தி என அனைவரும் ஓடி வந்துள்ளனர். அப்போது அடுத்தடுத்து ஓடி வந்த அனைவரையும் வீட்டில் நுழைந்த மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த திடீர் தாக்குதலில் படுகாயமடைந்த 5 பேரும் வீட்டுக்குள்ளேயே சுருண்டு விழுந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த 5 பேருக்கும் ஒரே நேரத்தில் மயக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் மர்ம நபர்கள் வீட்டில் இருந்த நகை, பணம் உள்ளிட்ட ஏராளமான பொருட்களை கொள்ளையடித்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். அதன் பின்னர் சிறிது நேரம் கழித்து காலையில் சிறுவன் ஜோபின் கண் விழித்துள்ளார். அப்போது தனது அம்மா, தாத்தா, பாட்டி, அக்கா என அனைவரும் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த சிறுவன் உடனே சம்பவம் குறித்து உறவினரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து வீட்டிற்குள் சென்று பார்த்த அவர்களின் உறவினர்கள் ஆம்புலன்ஸுக்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து படுகாயங்களுடன் கிடந்த 5 பேரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் காளையார் கோவில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு 5 பேருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ராமநாதபுரம் போலீஸ் டிஐஜி துரை, மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் அரவிந்தன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்த மோப்பநாய் சம்பவ இடத்தில் இருந்து மோப்பம் பிடித்தபடியே சிறிது தூரம் ஓடி சென்று நின்றுள்ளது. ஆனால் அந்த பகுதியில் உள்ள யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. அதன் பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற தடயவியல் நிபுணர்கள் அங்கு பதிவாகியிருந்த தடயங்களை சேகரித்து சென்றனர். இதனையடுத்து டிஐஜி துரை உத்தரவின் பேரில் 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கடந்த 4 வாரங்களாக தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. தகவலின் அடிப்படையில் தேவக்கோட்டை அருகே தென்னீர் வயல் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார், கள்ளுவழி கிராமத்தைச் சேர்ந்த ஹோட்டல் ஊழியர் கணபதி ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் இருவரும் இந்த சம்பவம் மட்டுமல்லாமல் தேவக்கோட்டை அருகே உள்ள வேலாயுதப்பட்டினத்தில் மூதாட்டியை தாக்கி பணம் மற்றும் நகை கொள்ளையடித்தது, கண்ணன் கோட்டையில் இருவர் கொலை செய்யப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களில் இருவருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 24 சவரன் நகை மற்றும் 2,40,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அதன் பின்னர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.